கும்பகோணம் அருகே அறுபடை வீடுகளில் 4ஆம் படை வீடான சுவாமிமலை முருகன் கோவிலில் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டது. கும்பகோணம் அருகே அறுபடை வீடுகளில் 4ஆம் படை வீடான சுவாமிமலை முருகன் கோவிலில் கார்த்திகை பெருவிழா 12 நாட்களுக்கு சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டு கார்த்திகை பெருவிழா 5ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கார்த்திகை பெருவிழாவினை முன்னிட்டு நாள்தோறும் காலையில் படிச்சட்டத்திலும் இரவு பல்வேறு வாகனங்களிலும் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. திருக்கார்த்திகை தினமான இன்று அதிகாலை மூலவர் சுவாமிநாத சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்று தங்க கவசம், வைரவேல் அணிவிக்கப்பட்டன. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி திருத்தேரில் எழுந்தருள நூற்றுக்கணக்கானோர் கொட்டும் மழையில் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். இன்று இரவு மலை கோவிலில் மேலே பெரிய கொப்பரையில் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டு சுவாமிகளுக்கு மகா தீபார்த்தனை காட்டப்பட்டது. தொடர்ந்து சுவாமிகள் சன்னதி தெருவிற்கு எழுந்தருள அங்கு சொக்கப்பனை ஏற்றுதலும் சிறப்பாக நடைபெற்றது. 10ஆம் நாளான நாளை காவிரியாற்றில் தீர்த்தவாரியுடன் இவ்வாண்டிற்கான கார்த்திகை திருவிழா நிறைவு பெறுகிறது.